அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பழனி முருகனின் அருளால் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வருமானம் கூடுதலாக இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மனதில் லேசான ஒரு சோர்வு உண்டாகும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான ஒரு போக்கு ஏற்படலாம். செலவுகள் கட்டுக்குள் இருக்குது. அலுவலகத்தில் உங்களுடைய பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. சக பணியாளர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் தேவையற்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்ப்பதை விடவும் உங்களுக்கு லாபம் அதிகமாக வரும் என்றாலுமே அதற்காக கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடன் உதவி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மனதுக்கு நிம்மதி உண்டாகக்கூடியதாகும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இனிமையாக பேசுவதுடன் தனிமையில் சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்த்த தனவரவை பெறுவீங்க. சுக்கிரன் சந்திரன் உங்களுக்கு மன விருப்பத்தை பூர்த்தி செய்வார். நிதி, கலைத்துறை, பத்திரிகை, அரசியல் துறையில் கட்டிட பொருள் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. உத்தியோகர்கள் வேலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய கட்டுமான பணிகளை நேரில் பார்வை செய்யவும். ஷேர் மார்க்கெட், ஆடை ஆபரண, தங்க நகை, ஜவுளி நிறுவன பங்குகளில் லாபம் உண்டு. மாணவர்களுக்கு புதிய நபர்களால் நன்மை ஏற்படக்கூடியதாக இருக்குது. சுகாதாரமான சூழலில் உணவு, தண்ணீர் உள்ளிட்ட பானகங்களில் பருகுவது அவசியம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கும் உறவினர்களுக்கும் பரிசளித்து மனம் மகிழச் செய்தால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான பல நன்மைகளை தரக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்தில் சனி ராகு, கலஸ்தர ஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன், லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே வீண் பிரச்சனையினால் உங்களுக்கு மனக்குழப்பம் ஏற்படும். பயணங்களில் தடங்கள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடங்கள் ஏற்படலாம். உங்களுடைய வழக்குகள் சம்பந்தமான விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய போட்டிகளை சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமை ஏற்படலாம். சக ஊழியர்கள் மேலதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்பு மாறக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கும். உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் பெற்றோர்கள் உறவினர்களுடைய அரவணைப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. யோசித்து செய்யக்கூடிய காரியங்களில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு தரலாம். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைப்பதில் தடை ஏற்படலாம். கவனமாக படிப்பது நல்லது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. திடீர் இடமாற்றம் ஏற்பட்டாலும் அதன் மூலம் உங்களுக்கு சாதகம் உண்டாகலாம். வீண் செலவுகள், கௌரவ குறைச்சல் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தாய் தந்தையின் உடல்நலில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. கடுமையான முயற்சிகளை மேற்கொள்வது உங்களுக்கு குறையக்கூடியதாக இருக்குது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எதிர்பார்த்த செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம். உடற் சோர்வு உண்டாகக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். சிறப்பான உடை அணிந்து மிடுக்காக உலா வரக்கூடியதாகவும் இருக்குது. வீடு, பூமி, வாகனம் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகலாம். பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. சிலருக்கு எல்லா விஷயத்திலுமே ஏதாவது மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். உயர்ந்த மனிதர்களுடைய நட்பு கிடைத்து வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக இருக்கு. சிலருக்கு பயணங்களில் அரசு வகையில் தொல்லைகள் ஏற்படலாம். உங்களுடைய தொழிலில் பணியாளர்களின் உழைப்பால் உற்பத்தி பெருகி லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுபவம் பூர்வமான அறிவுத்திறன் கூடும். பூமி, வீடு, வாகனம் மூலம் உங்களுக்கு லாபம் ஏற்படலாம். மனைவியின் பணிவிடை உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. மதிப்பு, கௌரவம் உயரக்கூடியதாகும். குடும்பத்தாருக்கு அவர்களுடைய ஆசைகள், விருப்பங்கள் நிறைவேறக்கூடியதாகவும் இருக்கு. இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் ஈடுபாடு, அதன் காரணமாக குடும்ப முன்னேற்றம் ஏற்படலாம். புண்ணிய தல யாத்திரைகள் செல்வதால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் ஏற்படும். கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க. சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படலாம். உங்களிடம் எதிர்பார்த்து இருந்தவர்கள், விலகி சென்றவர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தருவாங்க. சிலருக்கு சோம்பேறித்தனம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொருள், ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கக்கூடியதாகும். நல்ல பணியாளர்களுடைய நட்பு, அன்பு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. மனதில் நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கக்கூடிய ஒரு திறன் உங்களுக்கு அதிகரிக்கலாம். நல்ல ஆரோக்கியம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும், அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்கக்கூடியதாகும். உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோரின் ஒத்துழைப்பால் உங்களுக்கு அகமகிழக்கூடியதாகும். உங்களுடைய தொழிலில் ஏற்படக்கூடிய லாபம் மூலம் பண வருவாய் அதிகரிக்கும்.
வியாபாரிகள் எதிர்பார்த்தபடி வங்கி கடன்கள் சிரமமின்றி கிடைக்கக்கூடியதாகவும் எடுத்த முயற்சிகள் யாவும் உங்களுக்கு வெற்றி அடைய அதிக உழைப்பு தேவைப்படும். தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் குழப்பம் வரலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய பேச்சை குறைத்து உங்களுடைய செயலில் ஈடுபடுவது நன்மை தரும். குடும்பத்தில் நல்ல ஒரு சூழ்நிலை காணப்படலாம். ஆனாலும் மனதில் குடும்பம் தொடர்பான கவலைகள், பிள்ளைகள் பற்றிய கவலைகள் இருந்து வரும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் நல்லது அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கள் உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு இருக்குது. பிள்ளைகளுடைய நலனில் நீங்கள் அக்கறை காட்டுவீங்க. பண உதவிகள் வந்து சேரும். எதிலுமே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பைரவருக்கு அர்ச்சனை செய்து வணங்கி வர உங்களுடைய மன கஷ்டங்கள் நீங்கும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. மிதமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலை உங்களுக்கு போராட்டமாக இருக்கும். சில இடங்களில் சவாலாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு தாமதமாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து பொருள் வரவு உண்டாகலாம். புதிய முயற்சிகளில் நீங்கள் கவனமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகி உங்களுடைய மனதில் அமைதி அதிகரிக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகலாம். அலுவலகத்தில் சவால்களை தாண்டி வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். அலுவலகத்தில் உங்களுக்கு உயர்வு ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. வியாபாரத்தில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய தொழிலில் வருமானம் உயரும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் மறையக்கூடியதாகவும் பிள்ளைகளால் பெருமை உண்டாகக்கூடியதாகும். பெரியோர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்கான பண வரவை அதிகரிக்க கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள், சிறந்த முறையில் வருமான பெருக்கம் ஏற்படலாம். புதிய முதலீடுகளில் எச்சரிக்கையோடு நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சுக்கிரன் ஒன்பதில் இருப்பதால் மனம் கவர்ந்த பெண்ணுக்கு காதல் தூது விடக்கூடிய வகையில் இருக்குது. இந்த காலகட்டம் முழுவதுமே வியாபார விஷயத்தில் நிதானத்தை நீங்கள் தவறுதி நடக்கக்கூடாது. புதிய முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் பக்குவமாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களோட ஆசி உங்களுக்கு நல்ல ஒரு பலத்தை தரும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.